உபரி நீரை ஒரு பகுதியிலிருந்து எடுத்து வறட்சியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு நீரை கொண்டு போறதுதான் திட்டம். பவானி ஆற்றுல வரக்கூடிய எக்ஸஸ் வாட்டர் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து டிஎம்சி அதிகப்படியாக வரக்கூடிய உபரி நீரை அங்கிருந்து எடுத்து பம்ப் பண்ணி ஆறு பம்பிங் ஸ்டேஷன்ல பம்ப் பண்ணி கடைசியா காரமடை, மேட்டுப்பாளையம் பக்கத்துல காரமடையில கொண்டு போய் முடிக்கிறோம். இதன் மூலமாக நம்பியூர், மேட்டுப்பாளையம், அவினாசி, பெருந்துறை இந்த மாதிரி நிறைய பகுதிகளுக்கு பயன்பெறணும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கு இதன் மூலமாக நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தணும். ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஏரி குளங்கள் இந்த அவினாசி திட்ட அத்திக்கடவு திட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ஏரி குளத்தை நப்பி அதன் மூலமாக நிலத்தடி நீரை உயர்த்தணும். இதாங்க நான் நோக்கம். இதற்கு முன்பு இருந்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி அதிகாரத்தை அடுத்த ஆட்சியிட்ட கொடுத்து கொடுத்த பொழுது எண்பத்தி மூன்று சதவீத பணிகள் சராசரியாக நிறைவடைந்திருப்பதாக ஒரு குரூப் சொல்றாங்க. இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது மாதங்கள் ஆகியும் கூட இன்னும் அந்த பணிகள் முடிந்தபாடு இல்லை. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஆரம்பித்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுக்க போறோம். ஆகஸ்ட் இருபதிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை முழுமையாக முடித்து வேகமாக மக்களுடைய எதற்காக ஒரு தொடர் உண்ணாவிரதம், எதற்காக ஒரு தலைவர் வந்து தொடர்ச்சியாக உட்காரணும்னு நீங்க கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆண்டு தொடக்கத்துல அதிகாரிகள் என்ன சொன்னாங்கன்னா, பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஆகஸ்ட் மாசம் முடிச்சிடுறோம். அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும் பொழுது இருபத்தி நான்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன சொன்னார்னா, இருபத்தி ரெண்டு ஜூன்ல முடிச்சிடுறோம். அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன சொன்னார்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர்ல முடிச்சிருவோம். இங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இன்னும் ரெண்டு மாசத்துல முடிச்சிருவோம், டிசம்பருக்குள்ள பயன்பாட்டுக்கு வந்துடும் முதலமைச்சரே சொன்னாங்க இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதை பத்திரிகை நண்பர்களுக்கு அறிக்கையை கொடுத்துறாங்கன்னா, அதன் பிறகு அமைச்சர் முத்துசாமி அண்ணன் இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடிச்சிட்டார். எட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பதினஞ்சு நாள்ல சோதனை ஓட்டம்னார். திமுக எம்பி ராஜா அவர்கள் பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்ல முடிச்சிடனார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சில மாதங்கள்ல வரும் அப்படின்னார். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடிஞ்சிருச்சினார். அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காளிங்கராயர் அணையில் நீர் நிரப்பிய பின்னர் தான் இங்க தண்ணி கொண்டு வருவனார். மறுபடியும் முத்துசாமி அண்ணன் துரைமுருகன் இருபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவரே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முத்துசாமி சொன்னார். ஆனால் துரைமுருகன் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடிஞ்சிருக்கிறார். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஒன்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் தினத்தன்னைக்கு துவக்கோலா நடத்துவோம் அப்படின்னார். அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எல்லா பணிகளும் முடிச்சுட்டு துவக்கோலா நடத்துவோம். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போராட்டம் நாம் அறிவித்த பொழுது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வாரத்துல முடிச்சிருவோம். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பதினாறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பவானி சாகர் அணையிலிருந்து உபரி நீர் வரும்பொழுதுதான் திட்டம் செயல்படும்னார்.
அவினாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு தேவையான தண்ணீர் வந்தாதான் திறப்போம்னு முத்துசாமி அவர்கள் இருபத்தி அஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆனால் இதை பத்திரிகை நண்பர்களுக்கு நான் கொடுத்துட்றேன், நண்பர்கள் இதை பார்த்துக்குங்க. திமுகவினுடைய அமைச்சர்கள் எல்லோரும் கடந்த முப்பத்தி ஒன்பது மாதங்களாக அவங்க கொடுத்துருக்கக்கூடிய தேதி நீங்க பார்த்துக்கங்க. இந்த எல்லா தேதியும் நீங்க தான் உங்க பத்திரிகையில பிரசுரம் பண்ணியிருக்கீங்க. அதனால இன்னைக்கு வேற வழியே இல்லாதனால பாரதிய ஜனதா கட்சி இருபதாம் தேதி ஆகஸ்ட்ல இருந்து தொடர் உண்ணாவிரதத்தில் இங்கே அமரப்போகின்றோம். எங்கள் கோரிக்கைகள் மூன்று கோரிக்கை. முதல் கோரிக்கை, அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை உடனடியாக செயல்பாட்டு கொண்டு வரணும். காவிரியில தண்ணி போகுது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா காவிரியுடைய black flow water, back flow water இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. நேச்சுரலாக உங்களுக்கு பவானியில் ஒன்று புள்ளி அஞ்சு டிஎம்சி உபரி நீர் நேச்சுரலாக வந்துடும். சோதனை ஓட்டம்னு மூணு மாசமா ஓட்டிட்டு இருக்காங்க. உடனடியாக இதை திறந்து எல்லா விவசாயிகளுக்கும் பயன்பட வேண்டும். திட்டத்தை உடனடியாக அமல்படுத்துங்க. நீங்க சென்னையிலேருந்து ரிப்பன் கட் பண்ணுவீங்களோ, இங்கே வந்து முதலமைச்சர் ரிப்பன் கட் பண்ணுவாங்களோ, விவசாய பெருமக்களுக்கு திட்டத்தை கொடுங்க. முதல் கோரிக்கை. ரெண்டாவது, விவசாய பெருமக்கள் தோட்டத்தில் எங்க பைப்பு போதோ, ரைட் ஆஃப் யூஸ், அந்த பைப்புக்கு என்ன பேமெண்ட் கொடுக்கல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனியார் கான்ட்ராக்டர் போய் மூன்றுல ஒரு பங்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அப்பதான் விவசாயிகள் உள்ள வர்றாங்கன்னு. அதனால் உடனடியாக த விவசாய பெருமக்களுக்கு பைப் போட்ட காசை உடனடியாக முத்துசாமி அவர்கள் இன்னையிலிருந்து ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை ரிலீஸ் பண்ணணும். ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை ரிலீஸ் பண்ணது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னா, இதற்காக ஒதுக்கப்பட்ட பணம் தான் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி. அரசு கஜானாவில் அந்த பணம் உட்கார்ந்துருக்கு. இவங்க பணத்தை கையெழுத்து போட்டு அந்த இன்ஜினியர் ரிலீஸ் பண்ணாருன்னா அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடும். அதை செய்வதற்கு இவர்களுக்கு மனம் மனம் இல்லை. மூன்றாவது, நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, அதாவது அணைகள் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த பத்திரிகை நண்பர்கள் நல்லா நீங்க கவனிச்சுக்கணும். காரணம், உங்கள் மூலமா தான் செய்தி போகணும். உங்க கையில தான் அதிகாரம் இருக்கு பத்திரிகை நண்பர்கள். ஆனா இந்தியால நூத்தி அறுபத்தி நாலு டேம் நூறு வருஷத்துக்கு மேல இருக்குங்கண்ணா. நூத்தி அறுபத்தி நாலு டேம் நூறு வருஷத்துக்கு மேல பழமையான டேம் நூத்தி அறுபத்தி நாலு டேம். இந்தியால மொத்த டேம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூறு டேம் இருக்கு. இன்னைக்கு நானூத்தி ஐம்பது டேம் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஐயாயிரத்தி முந்நூறு டேம் இருக்கு, நானூத்தி ஐம்பது டேம் கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா டேம் எவ்வளோன்னு பாருங்க. அமெரிக்கா சைனாவுக்கு பிறகு உலகத்துல அதிகமாக டேமுகள் இருக்கக்கூடிய ஊர் நாம, ஐயாயிரத்தி முந்நூறு டேம். இந்த நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்ட், தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஒரு அணைக்கும் கண்காணிக்கணும். மாநில அரசு வந்து Tamil Nadu state dam safety committee உருவாக்கணும். அதாவது மாநில அணைகள் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கணும். அதுல சீஃப் இன்ஜினியர் மெம்பரா இருக்கணும். அதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு டேம் ஷட்டர் பழசாயிருச்சா, ஷட்டர் தூக்கி போட்டு புதுசு மாத்தணும். செக்யூரிட்டி இருக்காங்களா, செக்யூரிட்டி இருக்கணும். டேம்ல லீக்கேஜ் இருக்கா, அதெல்லாம் பார்வையிடணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பயங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிஏபி அணைக்கட்டுல பார்த்தீங்கன்னா ஷட்டர் உடைஞ்சு அது பாட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு தண்ணி, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அடுத்தது பவானி சாகர், ஆலியாறு, திருமூர்த்தி, அமராவதி அணை, இதனுடைய சட்டர்கள் மாற்றப்படாமல் லீக்கேஜ் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா, உத்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்லியிருக்கக்கூடிய பவானி சாகர், ஆலியாறு, திருமூர்த்தி, அமராவதி அணையுடைய சட்டர்களை பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் ஆகுது. சட்டரும் பழைய ஷட்டர்.
இந்த national dam safety dam safety ஆக்டில் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தில் நம்ம சொல்லியிருக்கோம். இதை வந்து உடனடியாக ஒரு ஒரு டேமையும் ஸ்டடி பண்ணுங்க, கண்ட்ரோல் எடுங்க, ஷட்டரை மாற்றுங்க, பாதுகாப்பு அதிகாரிகள் போங்க, நாளைக்கு எதுவும் ஏடாகூடமாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக இது தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதும் எங்கள் கோரிக்கை. தமிழகத்தில் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும். அவங்க நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இல்லை. இது வந்து முழுவதும் அதிகாரம் மாநிலத்துக்கு தான் இருக்கு, மத்திய அரசுக்கு அதிகாரமே இல்லை. மாநிலத்தினுடைய டேமை நீங்க பார்த்துக்குங்க. இப்ப கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு காவேரி டேம்ல இருக்கக்கூடிய தண்ணி தமிழ்நாட்டுக்கு வருதுன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய டேமை வந்து மத்திய அரசு பாதுகாக்கும். அருமையான சட்டங்க. நான் தமிழ்நாட்டுக்கு இது ரொம்ப அருமையான சட்டம். ஒரு டேம் பக்கத்து மாநிலத்தில் இருக்கு, பயனாளி இன்னொரு மாநிலத்தில் இருக்காங்க அப்படின்னா மத்திய அரசினுடைய டேம் சேஃப்டி கமிட்டி பார்த்துக்குவாங்க. ஸோ தமிழ்நாடுக்கு மிக மிக சிறப்பான ஒரு சட்டம் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டம். அந்த மாநில அரசு எங்களுக்கு பயம் வருது, இதே மாதிரி போச்சுன்னா ஷட்டர் உடையும், டேம் அவங்க பாதுகாக்கிறாங்களா? ஏன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு தான் நாங்கள் சொல்லியிருந்தோம், கட்டப்பட்ட ஒரு சிறிய அணை அடிச்சுட்டு போயிருச்சு. ஆனால் மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆகஸ்ட் இருபதாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி போராட்டத்தில் இறங்குறோம். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை திறந்து விவசாயிகளுக்கு விடுங்க. இரண்டாவது, விவசாய பெருமக்களுக்கு பணத்தை கொடுங்க, பைப் போட்டதுக்கு ரைட் ஆஃப் யூஸ். மூன்றாவது, நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட் டேம் சேஃப்டி கமிட்டியை உருவாக்கி எல்லா அணைகளையும் பாதுகாப்புங்க. அதனால் விவசாயிகளுக்காக பாரதிய ஜனதா கட்சி களத்தில் இறங்குகின்றோம். அதனால தான் இன்னைக்கு வந்து நாங்கள் கேட்டோம், அதிகாரிகள் பாவம் என்ன சொல்லுவாங்க, உடனடியாக வந்துருங்க ஐயா, நான் ரெண்டு மாசத்துல வந்துருங்க ஐயா. ஏன்னா முதலமைச்சரே ரெண்டு மாசம்னு சொல்லி ரெண்டு வருஷம் ஆகுது. இன்னைக்கு அதிகாரிகளும் பாவம் கடினமாக அதிகாரிகள் பணியாற்றிருக்காங்க. முதல்ல நம்ம நன்றி சொல்லணும். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு அதிகாரிகள் மிக மிக கடுமையாக பணியாற்றி இருக்கின்றார்கள். ஆனால் அரசியல்வாதிகள் அவர்களை கைவிட்டு விட்டார்கள். அதனால் அண்ணன் ஜி கே நாகராஜன் அவர்கள் தொடர் உண்ணாவிரதம் விவசாயிகளுக்காக இருபதாம் தேதியிலிருந்து இருப்பாங்க. நாங்கள் இருபதாம் தேதி முதல் நாள் உண்ணாவிரதத்தில் நான் இங்கே பங்கேற்க இருக்கின்றேன். அதனால் அதற்கு நிச்சயமாக ஒரு தீர்வு வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இதை வந்து மாநில அரசு கம்பீரமாக எடுத்துக்கணும். பாரதிய ஜனதா கட்சிக்கு வேறு வழி இல்லை. சொல்லி சொல்லி எங்களால் முடியலைங்கன்னா, இப்போது நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் இதற்கு பத்திரிகை நண்பர்களும் இந்த பகுதியினுடைய எல்லா விவசாய பெருமக்களும், மிக முக்கியமாக அவிநாசி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தில் ஆரம்ப காலத்தில் போராடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் இங்கே இருக்கிறாங்க. காலவரையற்ற உண்ணாவிரத போராட்ட பெரியோர்கள் இருக்கிறாங்க. அவர்களையும் இந்த நேரத்தில் எங்களோடு நீங்கள் பங்கெடுக்க வேண்டும் என்று அவிநாசி அத்திக்கடவு திட்டம் வருவதற்கு காரணமாக இருந்த எல்லா விவசாய பெருமக்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் அழைப்பு விடுக்கின்றோம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்று அவிநாசி தொகுதியில் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் சார்பாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்திய பொழுது பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய வேட்பாளரை விலக்கி கொண்டு அன்னைக்கே நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் என்பதையும் இந்த நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கு நான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால் நண்பர்கள் இந்த செய்தி எல்லா இடத்துலையும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அதனால் வந்த பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கிறீங்க, வண்டியில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எத்தனை விவசாயிகள், எத்தனை எவ்வளவு தொகை இன்னும் பாக்கி இருக்கு?
அண்ணா, எங்களுடைய எங்களுடைய ஆரம்ப கட்ட கணக்குப்படி, ஏன்னா நம்மகிட்ட அஃபீஷியல் டேட்டா இல்லைங்கண்ணா, ஆரம்ப கட்ட எங்களுடைய கணக்குப்படி கிட்டத்தட்ட விவசாய பெருமக்களுக்கு அவர்கள் கொடுக்க வேண்டிய பணம் பணம் வந்து குறைவுதாங்கண்ணா. ஏன்னா திட்டமே ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி, பணம் வந்து ஒரு அறுபது கோடி ரூபாய் கீழே இருக்கலாம் அப்படிங்கிறது எங்களுடைய கணக்கு. ஏன்னா நம்ம விவசாய நிலத்தை வாங்கல, நிலத்துக்கான ரைட் ஆஃப் யூஸ், பைப்பு போட்டதுக்கான வாடகை கொடுக்குறோம், அவ்வளவுதான். விவசாய பெருமக்கள் கிட்டத்தட்ட ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை இவர்களுடைய கணக்குப்படி பணம் கொஞ்சம் கூட கிடைக்காதவங்களே முன்னூறுக்கு மேற்பட்ட விவசாயிகள் நமக்கு தெரிஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா மொத்த கணக்கு எங்களுக்கு தெரியாதுங்கன்னா, எங்ககிட்ட வர்ற விவசாயிகளுடைய கணக்கு எங்களுக்கு தெரியும். அதனால் மொத்த கணக்கு அரசு அதிகாரிகள் தான் உங்களுக்கு சொல்லணும்.
சார், கடந்த கால அதிமுக ஆட்சியில் சரிவர பைப் லைன் போடாதனால தான் இந்த திட்டமே காலதாமதம் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அமைச்சர் ஒரு செய்தியாளர் சந்திப்பு.
அண்ணே சொல்லட்டுங்க அண்ணே, முத்துசாமி அண்ணன் சொல்லட்டும், துரைமுருகன் அண்ணன் சொல்லட்டுண்ணே, அவங்க சொல்ற கருத்து அவங்க கருத்தா இருக்கட்டுங்கண்ணே. அது உண்மை கருத்து பொய் கருத்து நான் போக விரும்பலைங்கண்ணே. முப்பத்தொம்போது மாசம் ஆச்சு, என்ன பண்றீங்க தான் நம்ம கேள்வி. அப்படி இருந்தா முதல்லயே நீங்க சொல்லியிருக்கணுமே.
ரைட் ஆஃப் யூஸ்க்கு எண்பத்தஞ்சு கோடி ஆனால் ரைட் ஆஃப் யூஸ்க்கு எண்பத்தஞ்சு கோடி கொடுக்கணுங்கிறது அவங்களோட ரிப்போர்ட் படிங்கண்ணா.
இப்ப நான் வந்து பாருங்க,
ரைட் ஆஃப் யூஸ்
சரி, அதாவது நான் அறுபது கோடின்னு சொன்னாங்கன்னா மொத்தமாக அவங்க கொடுக்க வேண்டியது எண்பத்தி அஞ்சு கோடி கொடுக்கணுங்கன்னா ரைட் ஆஃப் யூஸுக்கு அறுபத்தி ஒம்பது கோடி எழுபத்தி ஒரு லட்ச ரூபா அவங்க இப்போதைக்கு கணக்கு காட்டியிருக்காங்க.
ஆமாம். அதில்.
இதை நாம் இதெல்லாம் எடுத்திருக்கோம், இந்த விவசாயிகளுக்கெல்லாம் கொடுக்கணும்னு. இந்த டேட்டா கூட பார்த்தீங்கன்னாங்கன்னா அப்டேட்டட் டேட்டா தான். ஸோ மொத்தமாக நீங்கள் கேட்ட கணக்கு வந்து எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுக்கணும். ஸோ எங்களை பொறுத்தவரை அறுபது கோடி ரூபாய் பொறுமானமான விவசாயிகள் எங்கிட்ட இது வரைக்கும் வந்திருக்காங்கன்னா. ஆனால் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஒரிஜினலாக கொண்டு வந்தது முப்பது கோடி. காலதாமதம் ஆக ஆக அது ஏறி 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 எனக்கு அது வந்து எண்பத்தி அஞ்சு கோடியை தொட்டிருக்கு. இப்போ அண்ணன் கேட்ட கேள்விக்கு அண்ணா என்ன வேணாலும் திமுக அமைச்சர்கள் சொல்லட்டுங்கண்ணா, பட் எது நாங்கள் எழுதி வச்சிருக்கோம் பாருங்கண்ணா, ரெண்டு மாசத்துல பண்ணிடுவோம், ஒரு மாசத்துல பண்ணிடுவோம், தொண்ணூத்தொன்பது சதவீதம் முடிஞ்சுது. இதை எதற்காக சொல்லணும்? அண்ணன் முத்துசாமி அவர்களே பல விதத்துல சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து முத்துசாமி அண்ணன் பேசியிருக்காங்க, இன்னைக்கு வந்துருச்சு, நாளைக்கு வந்துருச்சு, நாளானைக்கு வந்துருச்சு. அதனால் கருத்துக்களாக இருந்தாலும் கூட பைப்பு சரிவர போடலாம் கூட நீங்க முப்பத்தொன்பது மாசமா என்ன பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் உங்கள் முன்னால் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக அமைச்சர் பெருமக்களுக்கு நாங்கள்.